என்ன பண்ற?
நான் தக்காளி குருமாக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் மாமா.
அப்படியா?
ம் இன்றைக்கி வந்து கம்பு தோசை, கம்பு பணியாரம் ஊற்ற போகிறேன்.
ம். ஆ.
அதுக்காக தக்காளி குருமா வைக்க போகிறேன் தொட்டுக்க சைடிஷ்ஷு.
அப்படியா?
ஆ அதுக்காக அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ. ஓகே. அதுக்கு?
எனக்கு வந்து தேங்காய் போட்டிருக்கேன், மல்லி போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன், கசகசா போட்டுக்கிறேன், அப்புறம் பெருஞ்சீரகம் சோம்பு போட்டுக்கிறேன்,
ஓகே. ம். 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 ம்.
ரெண்டு மிளகு வச்சுக்கிறேன்.
ரெண்டு மிளகு போட்டுக்கலாம். நாலு வெந்தயம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். வெந்தயம்லாம் போடக்கூடாது, கசக்கும்.
அப்புறம்? ஆ.
இதை ஒரு சுற்று சும்மா அடிச்சுக்கணுமாம்மா.
சரி.
அதுக்கப்புறம் இங்கே தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள், இதெல்லாம் போட்டு அரைக்கணும்.
ஆமா. அப்படியா?
ம் இது வெறும் பிளைன் தக்காளி குருமா.
ம்.
அதனால்
ம்.
அப்படியே அரைச்சிட்டு டக்குன்னு ஒரு வெங்காயம் அரிஞ்சு தாளிச்சு விட்டுடலாம் நம்ம.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் வேலை.
ம்.
இப்போ தக்காளியெல்லாம் இந்த தடவை குட்டி குட்டியாக வாங்கிட்டேன் தக்காளி போன தடவை.
ம். ஓகே.
அதனால் அதெல்லாம் அந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
ம். ஹோட்டல் வச்சா கூட பொழச்சுக்கலாம் போல இருக்கு.
ஏன்
ஆமா.
சமைக்க
ஆ.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
சொல்றேன்.
நம்மளே நல்லா செஞ்சு பசியாருனா போதும், ஹோட்டல்லாம் எதுக்கு நமக்கு?
அப்படியா?
ம் போட்டாச்சுமாம்மா.
ஓகே.
இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம்.
ஓகே.
இதை அரைச்சி எடுத்துகிட்டு இதிலே மிளகாத்தூள் உப்பு வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்குவேன்.
ம். ஓகே.
ஆ ஆ ஃபைன் பேஸ்ட்டாக வேணாம், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இதை பாருங்கள், கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும் இந்த குருமாக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம். ம். ஓகே. ம். ஆனா ஆக்சுவலி இதுதான் சொல்லுவாங்க பாப்பா, கைப்பக்குவம் அப்படின்றத சொல்லுவாங்க.
ஆ
எப்பவுமே சும்மா ஸ்பூன் போட்டு, கரண்டிய போட்டு, அகப்பைய போட்டு செய்கிறத விட, அந்த கையில இருக்கு பாத்தியா, நீ வலிச்சு போடுறது, இது பண்றது.
ம் ம் ஆ ஆ
அப்பதான் அந்த பாசம் வந்து அதுல இறங்கும்பாங்க.
ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இதிலே மிளகாத்தூள் போட்டுருவேன்.
ஓகே. ம்.
ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருவேன்.
ஓகே.
அடுத்து கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்குவேன்.
ம். ம்.
கல்லுப்பு உப்பு, கல்லுப்பு குழம்புக்கு தேவையானது இதிலே போட்டுருவேன்.
ம். ஓகே. ம்.
லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டுருவேன்.
ம்.
இதை வந்து இப்போ அப்படியே ஒரு அடி அடிச்சுக்குவேன், ஒரு சுற்று சுற்றிக்கிறது.
ம். ஒரு சுத்து. ம்.
அவ்வளோதான் மாமா.
ம்.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் நல்லா பெருசாக அரிஞ்சு போட்டு குழம்ப டக்குன்னு தாளிச்சு.
ம். ம். ஆக்சுவலி இந்த பாம்பே குருமா செய்கிறாங்கல்ல, அதே மாதிரி இது வந்து பாம்பே தக்காளி குருமா.
ஆமாம், தக்காளி குருமா.
அதிரடி.
பாம்பே தக்காளி குருமா இல்லை இது.
அதிரடி.
ஆமாம், இது என்ன பண்ணுவாங்க, வதக்கிட்டு செய்வாங்க பொள்ளாச்சி ஸ்டைலில்.
ம். ஆ. ஆமாம்.
அது இன்னும் நல்லாவும் இருக்கும்.
ம். இது இன்னைக்கு வந்து
நான் வந்து அதிரடியாக டக்குன்னு இந்த இதுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இது டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன் என்ன?
ஆமாம்,
ம். டைமும் உனக்கு சேவ் ஆகும் என்ன?
ஆ அதுக்காக தான்.
இப்போ குருமாவுக்கு ரெடி பண்ணுறேன்.
ஆமாம், குருமா வந்துட்டு தாளிச்சுப்போம், சிம்மில் வச்சுக்குவோம்.
ம். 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 பணியாரம் இல்லையா?
பணியாரமும் உண்டு தான்.
ஆ.
அடுத்து அதனால நான் லேட்டாக இருக்குனேன்.
நல்லா மாவு கலக்கிக்கிறியா பாப்பா?
ஆமாம்மா, பணியாரத்துக்கு தனியாக எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
போதுமாம்மா, இது போதும்.
ம். சரி. அப்புறம் வேணா கலக்கிக்கலாம் என்ன?
ம், எண்ணெய் ஊற்றிக்கலாமாம்மா?
ஓகே.
பணியாரத்துக்கு முதல்ல வதக்கி கொட்டிடுவோம்.
ஓகே.
எண்ணெய் ஊற்றிக்கிட்டு காயட்டும் கொஞ்சம்.
ம்.
ரெண்டு ஜீரகம் போட்டு வைக்கிறேன்.
ம். கடுகு,
கடுகு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை தான் இல்லை இன்னைக்கு, வாங்காமல் வந்துட்டேன். ஏன்னா ஒரே வதங்கி போயிடுச்சு எல்லாம், அங்கே வெயிலுக்கு தாங்கலை போல். அதனால் இதை போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
இதை வறுத்துக்கலாம் முதல்ல.
ம்.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாமாம்மா.
ஆ, ரெண்டு கருவேப்பிலை.
வெங்காயம் காஞ்ச மிளகாயை போட்டுக்கிறேன்.
ஆமாம்.
இதை நல்லா வதக்கி எடுத்து மாவில் கொட்டிட்டு தோசை ஊற்ற வேண்டியதுதான் நம்ம வேலை.
ம். ம்.
பணியாரம், தோசை இல்லை, பணியாரம்.
ஆ. தோசையும் உண்டு.
தோசையும் உண்டு, பணியாரம் ஃபஸ்ட்டு ஊற்றுறோம்.
ம்.
கம்பு மாவு, சோள மாவு.
ஆ.
கம்பு மாவு வந்து கால் டம்ளரு, சோள மாவு கால் டம்ளரு, அரிசி கால் டம்ளரு, உளுந்து வந்து நாலு ஸ்பூன் போட்டு ஆட்டி வச்சுருக்கேன் ஊற வச்சு.
ஆ. ஆ.
அதில் தான் இப்போ நம்ம பணியாரமும் தோசையும் ஊற்ற போகிறோம். நல்லா வரும் அது.
ம்.
இதை கொஞ்சமாக சால்ட்டு இந்த வெங்காயத்துக்கு மட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே.
மாவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன்.
ம்.
கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
ம்.
இதில் கேரட்டு அதுவும் துருவி போட்டுக்கலாம்.
ம். ஆ.
கோஸு நைஸாக சீவியும் போட்டுக்கலாம்.
ஆ.
போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம தோசை மாவில் போட்டு பணியாரம் ஊற்றலாம்.
ம். ம். ம்.
செம்ம சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ இந்த மாவை எடுத்து இந்த வெங்காயத்தை எடுத்து மாவில் நான் கொட்டிக்கிறேன்.
ம். ம். ஆ. ஓகே.
பாருங்கள், இதெல்லாம் கொட்டிட்டு இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
ம். ம். ம்.
கலக்க வேண்டாம், சூடோடு கலக்கக்கூடாது.
ம்.
மாவில் கொஞ்சம் ரொம்ப புளிக்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
இது இருக்கட்டும்.
ம்.
இப்போ நம்ம இங்கிட்டு தக்காளி குருமா தாளித்து விட்ருவோம்.
ம். தக்காளி குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ம்.
ஒரு வேலை முடிஞ்சால் இந்த வேலையும் கரெக்டாக ஆகிடும் டைமிங்.
ம். ம். ஓகே.
ஸோ நீங்கள் தோசை ஊற்றுறது இங்கிட்டு பணியாரம் ஊற்றுறோம், சரியாக இருக்கும்.
ம்.
பசியாறிடலாம்.
ஓகே.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்.
ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சோம்பு. இது வந்து பொரியட்டும். பொரியட்டும். இது பாருங்கள் பொரியுது. வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிறேன். நல்லா பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் குருமாக்கு இது வதங்கி அந்த குருமாவோட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
குருமாவுக்கு. ம். ஆ. ம்.
அதனால் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். இல்லைன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
சாம்பார் வெங்காயமும் டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா.
ம். சாம்பார் வெங்காயம் ஆல்ரெடி வந்து தக்காளி குருமாவில் எப்படி செய்கிறதுன்றத சொல்லியிருந்துருக்கல்ல.
ஆமாம், ஆல்ரெடி சேனலில் இருக்குது தக்காளி குருமா எப்படி வைக்கணும்னு.
அதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு ம்.
இதே மாதிரியே வதக்கிட்டு சின்ன வெங்காயம் நாலு வதக்கி வச்சும் அரைச்சிக்கலாம் தக்காளியோட.
அது சொல்லியிருக்கேன். ஆ. Okay, okay.
அதுதான் நல்லாயிருக்கும். குழம்புக்கு நான் இதில் போட்டு அரைச்சாச்சு.
ம்.
இதில் வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு சால்ட்டு போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த தக்காளி நம்ம வதக்காம தானே அரைச்சிருக்கோம்.
ம்.
அதனால் இதோட போட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே மிக்சியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு இது. இப்போ வந்து அந்த மிக்சியை கழுவி தண்ணி அதில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் கொதிக்கிறதுக்கும் குழம்புக்கும் டைமிங் கரெக்டாக இருக்கும். நமக்கு போதுமான குழம்பு ரெடி ஆகிடும். பணியார சட்டி வச்சுருக்கேன் மாமா.
ஓகே.
இப்போ இதை கலக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கி கொட்டணும்ல, இதை இப்போ கலக்கிக்கலாம்.
ம். ம்.
இந்த ஸ்டேஜில் அது கலக்கும்போது நல்லா சூப்பராக வரும்.
ம். ம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி கம்பு தோசைக்கு ஆட்டிட்டு பணியாரமும் வந்து அதில் வந்து தனியாக கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டு பணியாரத்தை வேறு ஊற்றிக்கிற.
பணியாரம் ஊற்றிக்கலாம். ஆமாம்.
Okay, super. இதை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பணியாரம் செஞ்சு கொடுத்துர்லாம்.
ஆ அதனால் ம் ஆமாம்,
அது பண்ணிடலாம். பட் ஆனால் நல்லது. நைட்டு வந்து உனக்கு கம்பு தோசை சுடலாம்.
சுட்டுக்கலாம்,
அதே இதே காலையில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா காலையிலையும் உனக்கு வந்து ஊத்தாப்பம் ஊற்றலாம், தோசை ஊற்றலாம்.
தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இந்த மாதிரி ஆட்டி ஊற்றி செய்கிறது கம்பு தோசை ரொம்ப ட்ரையாக இல்லாமல் சாஃப்டாக நம்ம தோசை மாதிரி ஆப்பம் மாதிரியே இருக்கும், ஊத்தாப்பம் மாதிரி.
ம். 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 Okay okay okay. Ready ஆயிடுச்சு.
குழம்பு இப்போ கொதிச்சிட்ருக்கு.
ஓகே.
மல்லித்தழையை போட்டுறேன்.
ஓகே.
இன்னும் ஒரு கொதி வந்தோடனே குழம்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம். நல்லா கொதிக்குது.
நல்லா கொதிச்சிருச்சு மாமா.
ஓகே.
நான் ரெண்டே கொதி போதும், குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ இது காஞ்சிருச்சு கல்.
ம்.
வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி தடவி வச்சுருக்கேன் நான்.
ம். ஓகே.
இதில் வந்து இப்போ நான் பணியாரம் நெய் மேலே ஊற்றிக்கலாம் மாமா.
நெய் ஊற்றலையா? ம்.
பணியாரம் ஊற்றிக்கலாம் இதில்.
ம்.
நான் கொஞ்சம் வெங்காயம் வந்து பணியாரத்தெல்லாம் கூட தான் போடுவேன்.
அப்போ நல்லாயிருக்கும்.
வெங்காயம் கடலை பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கூட போடுவேன், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக.
ம். ம். ஓகே.
இப்போ
ம்.
நெய் ஊற்றிக்கிறேன்.
மூடி வைக்க வேண்டாமா பணியாரத்தை?
வேண்டாம் மாமா, அது நல்லா அதுவாக வேண்டும்.
ம்.
திருப்பி போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு வேகும், அவ்வளோ. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
அது வெந்துட்டு இருக்கட்டும், சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆஃப் பண்ணிவிட்டு கூட வெளில கொண்டு போய் வச்சுட்டு இல்லை தோசைக்கல் போட்டுக்கலாம்.
ம்.
வாங்க.
ஓகே.
பணியாரம் எப்படி சூப்பராக வருதுன்னு.
கம்பு சோளம்.
ம்.
கம்பே நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும்.
ஆ.
நல்லா வருதா?
ம்.
நான் மேலே நெய் ஊற்றிருக்கேன்.
ம்.
அடுத்த இதுக்கு வந்து நீங்கள் எண்ணெயும் ஊற்ற வேண்டாம், நெய்யும் ஊற்ற வேண்டாம்.
ம்.
கல் நல்லா எண்ணெய் நல்லா ஊறி இருக்கும்.
ம்.
அப்படியே இனிமேல் ஊற்றி எடுத்துக்கலாம்.
ம்.
பாருங்கள், பணியாரம் தயாராகிட்டுருக்கு.
ம். ஓகே.
நல்லா வேக விடணும் மாமா இதை.
ம்.
கம்பு இதெல்லாம் வந்து நல்லா வேகணும்.
ம். சிறுதானியம் தானே அதெல்லாம்?
ஆ அதனால் கொஞ்சம் நல்லா வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே. தோசைக்கு?
தோசைக்கு கல் வச்சுக்கலாம்.
ஓகே. நல்லா வேகட்டும்.
வேகட்டும். வெந்துருச்சு மாமா.
ஓகே.
இப்போ எடுத்துக்கலாம் நம்ம.
ம்.
பாருங்கள், சூப்பரான கம்பு சோள பணியாரம் நமக்கு இப்போ தயாராகிடுச்சு.
ம். ம். ம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் இறுக்கமாகவே நான் ஊற்றிட்டு அதையும் எடுத்து காமிக்கிறேன்.
ம். ம். பேலன்ஸ் எல்லாத்தையும் அதிலேயே ஊற்றிட வேண்டியதானே?
ஆ அவ்வளோதான் மாமா.
ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் ம்.
நம்ம தோசை ஊற்றுறதுனால நம்ம அளவாக பணியாரம் ஊற்றிருக்கோம், போதும் அது நமக்கு.
ம். ஒரு ஒரு இதுக்கு வந்து ஏழு வருது என்ன?
ஆமாம் மாமா, நம் இந்த இந்த சட்டி வந்து ஏழு வரும்.
ம். ஏழு வருதுன்னா பரவாயில்லண்ணா.
ம்
ம். ஊற்றியாச்சு.
ஊற்றியாச்சு மாமா.
ஒன்று குறை.
ம் ஆறு வந்திருக்கு.
ஓகே, ஆறும். ம்.
இப்போ இது காஞ்சிருக்கு.
ம். ஓகே.
வெங்காயம் தடவிக்கலாம்.
ம்.
வெங்காயம் தடவி ஊற்றினாலே தோசை சூப்பராக வரும் இரும்பு கல்லில்.
ம்.
பாருங்க மாமா,
ம்.
தோசை ஊற்றியாச்சு.
ம். ம்.
கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ இந்த பணியாரத்தையும் திருப்பி போட்டுறேன்.
ம்.
பாருங்கள், நம்ம தோசை மாதிரியே வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக.
ம். சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்களா?
ம்.
நம்ம தோசைலாம்
ம்.
இது வெந்துருச்சு மாமா.
ஓகே.
எடுத்துடலாம் அந்த பணியாரத்தை.
ம்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
ம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சா பாப்பா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே, தோசை பணியாரம்.
பணியாரம் ரெடி ஆயிடுச்சு, தோசை ரெடி ஆயிடுச்சு, தக்காளி குருமாவும் ரெடி ஆயிடுச்சு மாமா.
Okay, bye, good night.
Bye, good night. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம்.
Bye bye.
பாய்.